அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாஸ்து துரைசாமி. 100 நாள் 100 வாஸ்து டிப்ஸில் இன்றைக்கி வந்து 43வது நாள். இன்றைக்கி அற்புதமான ஒரு வாஸ்து டிப்ஸு. இன்றைக்கி திண்டல்மலையில் வந்து அன்னதானம் விசாரணை சித்திரம் அன்றைக்கி, அதனால் போயிட்டு வந்தனால இந்த வீடியோ இப்போ போடுறது தான் இதை நினச்சி இப்போ போடுறேன். டைம் ஆயிடுச்சுனால. நீங்கள் உங்களுடைய அனைவருடைய வீட்லேயுமே அந்த சைனா பொருட்கள் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க நிறைய பேர். அப்படி அந்த சைனா பொருட்கள் யூஸ் பண்ணுறதுலேயே முக்கியமான ஒரு பொருளானது உட்டாய், அதாவது குபேரன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இந்த உட்டாய், இது பேர் ஒரு பேர் உட்டாயின்னு சொல்லு. இவர் ஏன்னு சொல்கிறாங்கன்னா, இவர் அந்த ஊரில் வந்து மழை பெய்யலைன்னா ஒரு இடத்துல நடந்து போவார், முக்கு நாலு முக்கில் போய் நிற்பார், சிரிப்பார், உடனே மழை பெய்யும், அடுத்த ஊருக்கு போவார். அவர் போகிறதெல்லாம் செழிப்பாக இருக்கனால இதை வந்து அந்த அவங்க ஊரில் உட்டாயின்னு சொல்லி வச்சுருக்காங்க. நம்ம ஊரில் இருந்து குபேரன்னு சொல்லி இது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பூஜை அறையில் வச்சுட்டு பூஜை பண்ணுவாங்க. அப்படி பூஜை பண்ணக்கூடிய இவர் கிடையாது. இவர் அந்த பூஜை பண்ணி இவர் வந்து அசிங்கப்படுத்திடாதீங்க தயவுசெய்து. அதனால் உங்கள் வீட்டில் இந்த பொம்மை இருந்துச்சுன்னா இதை வந்து உங்களுடைய ஹாலில் வைங்க, அல்லது டேபிள் இருந்துச்சுன்னா டேபிள் மேலே வைங்க, வெளியில் ஹாலில் சிறப்பு. அதேமாதிரி எப்போல்லாம் வீட்டுக்குள்ளே உள்ள வைங்களோ அவர் வயிற்றுல வந்து பார்த்திங்கன்னா வயிறு பெருசாக இருக்கும். வயிற்றுல சும்மா ஒரு தடவை தடவிட்டு உள்ளே போவாங்க, வீட்டுக்குள்ளே போவாங்க. அப்படி செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கும் அவர் எப்படி சிரித்து மழை பொழியிற போல் உங்கள் லைஃப் நல்லா அருமையாக உங்களுக்கு வந்து எல்லா வகையான செல்வங்களும் உங்களுக்கு மழை போல் பொழியும். அதனால் இதை ஃபாலோ பண்ணுங்கள். இது ஹால்லேயோ ஹாலில் வைக்கலாம், மற்றபடி வேறு இடத்துல வைக்கலாம். பூஜை ரூம் மட்டும் வைக்காதீங்க. ஆஃபீஸில் இருந்தாலும் ஆஃபீஸில் டேபிள் மேலே வைக்கிறது நல்லது. டேபிள் பக்கத்தில் வைக்கிறது நல்லது. டேபிள் மேலே வைக்காமல் அது பக்கத்தில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் பல நல்லா தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.